அனைவருக்கும் காலை வணக்கம். சின்ன வயசில் நம்மளுடைய குழந்தை பருவத்தில் நம்ம எல்லாருக்குமே விளையாட்டுத்தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதே மாதிரி எங்களுடைய ஸ்கூல் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ப்ராங்க்ஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ணுறது உண்டு. அது மாதிரி ஒரு தடவை பண்ணும்போது பக்கத்தில் ஒரு இடத்துல போய்ட்டு நாங்கள் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு தேடுற மாதிரி இப்படியே நடிச்சுட்டே இருந்தோம், எதையோ தேடுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பி பார்த்தா ஒரு நாற்பது ஐம்பது பேர் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த முப்பது நாற்பது பேர் தேடுறவங்கள்ட்ட ஒருத்தர போய் தனியாக கேட்டோம், என்னப்பா தேடுறேன் தெரில, நீங்களாம் தேடிட்டு இருந்தீங்க, நானும் சேர்ந்துருக்கோம். அதை இன்றைக்கி யோசித்து பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு மானிட பிறவி எடுத்து எல்லாருமே அதே மாதிரி ஒரு நிலையில் இருக்கோன்றது கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. வாழ்க்கையில் பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தேடுதல்ன்றது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தேடுதல்ன்றதை மூன்று வகையாக நம்ம பார்க்கணும். முன்னிலைப்படுத்தி எது முதல், எது இரண்டு, எது மூன்று அப்படின்றது சரியாக தெரியும் பொழுது வாழ்க்கையில் தேடக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீக தேடலாக இருந்தாலும் சரி, சரியாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல தேடலில் முதல்ல முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதை தேடுகிறோம்? இப்போ வந்து ஒரு பள்ளி மாணவனாக இருக்கட்டும், வியாபாரியாக இருக்கட்டும், வேலையை வேலை செய்கிறவங்களாக இருக்கட்டும், எதை தேடுறோன்றதே தெரியாமையே பல பேர் வாழ்க்கையில் வாழறாங்கன்னு சொல்லி ஒரு டேட்டா ஒன்று சொல்லுது. உலகத்தில் இருக்கிறவங்கள ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மக்கள் எதை தேடுகிறோம்னு தெரியாமையே அவங்க பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிடுறாங்கன்ட்டு ஒரு ரிசர்ச் ஒன்று சொல்லுது. எதற்காக பிறந்தோம், என்ன பண்ணணும், அது பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதை தேடுகிறோம் என்றதே தெரியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை ரொம்ப சிம்பிளாக நம்மளுக்கு புரியக்கூடிய பாஷையில் சொல்லணும்னா குறிக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு குறிக்கோள்ன்றது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். கிராமத்தெல்லாம் சொல்லுவாங்க, செக்கு மாடு ஊர் போய் சேராதுன்னு சொல்லுவாங்க. அது அங்கேயே சுற்றிட்டு இருக்கும். அடிக்கடி நான் பல மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு உதாரணம், இப்போ இந்த மெயின் ரோடு போய் நிற்கிறீங்க, இந்த மெயின் ரோடில் ரோடு லெஃப்ட் ரைட்டு போகுது. இந்த லெஃப்ட் ரோடு எங்கே போகுதுன்னு யார்கிட்டயா கேட்டால் அவங்க பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு கேள்வி கேட்பாங்க, நீ எங்கேப்பா போகணும்?
நம்ம எங்கே போகிறோன்றது தெரியறதுக்கு தெரியாமல் கூட இந்த ரோட்டில் எங்கே போகிறோன்றது நமக்கு நிர்ணயம் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் மட்டும் எதை தேடுறோன்றது தெரியாமையே நம்ம வாழ்ந்துட்டு போயிடுறோம். மும்பை மாநகரத்துக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா அங்கே train system, suburban train system ரொம்ப ஸ்ட்ராங்காக பல வருடங்களாக இருக்குது. ரொம்ப நெரிசலாகவும் இருக்கும். எவ்வளோ பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல எங்கள் மும்பைக்கு. ஒரு ஸ்டேஷனுக்கு நீங்கள் காத்தால ஒரு ஏழரை எட்டு மணிக்கு போய் நின்னீங்கன்னா அந்த கூட்டத்தில் நீங்கள் ஒன்றுமே பண்ணணும், அவங்களே உங்களை ட்ரெயினில் ஏற்றி இன்னொரு ஸ்டேஷனில் இறக்கி விட்ருவாங்க. அந்தளவு கூட்டம் பிதுங்கும். நம்மளுடைய வாழ்க்கையை கூட நம்ம எல்லாருமே இதே மாதிரி நைன் டு ஃபைவ் கல்ச்சர்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒம்பதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வாழ்க்கையை வாழறது. எப்படி வாழறோம்? ஆஃபீஸுக்கு போவோம், இல்லை ஏதோ ஒரு பணி செய்கிற ஃபேக்ட்ரிக்கு போவோம், என்ன நடக்குதுன்னு தெரியாது, சாயங்காலம் பெல் அடிச்சாலும் வீட்டுக்கு வந்துடும். அது அப்படியே தொடர்ந்துகிட்டே வரும். திரும்ப ஆகிறதுக்குள்ளே ரிட்டையர்மெண்ட் ஆகிடும், திரும்ப ஆகிறதுக்குள்ளே மேலே போயிடும். இதை வந்து வெஸ்டிபியூல் சின்ரோம் சொல்லி சொல்லுவாங்க. வெஸ்டிபியூல்ன்றது இரு ரயில் பெட்டிகளை இணைக்கக்கூடிய நடுப்பகுதி பேர் வெஸ்டிபியூல். இதை போன்றே நமது வாழ்க்கையிலும் நமக்கு போயிட்டே இருக்கும். அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எப்போ நீங்கள் இதை சுதந்திர போராட்டம் வந்து பெரிய சூடு பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சிப்பாய் போராட்டம் சொல்லி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு நடந்தபோது சொல்லுவாங்க. அப்போ தான் இந்தியா அப்படின்ற இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்களுக்கு சுதந்திரம் வேணுன்ற ஒரு விழிப்புணர்வு முதல் முறை பெருசாக வந்தது. அதுக்கு நூறு நூற்றி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்டுட்டு இருந்தோம். அப்போ அது தோணலை. அது தோணாத வரைக்கும் நமக்கு நம்ம வந்து இன்னொருத்தருடைய ராஜாங்கத்தில் அடிமையாக வாழறோன்ற எண்ணமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது புரிஞ்ச உடனே தான் சுதந்திரம் என்பது ஒரு குறிக்கோள் அப்படின்றது புரியும் போது தான் மெதுவாக மக்கள் ஒன்றாக திரள ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமாக பல விதமாக அது மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் அப்போ இருந்த மக்களுக்கு ஒரு குறிக்கோள் அமைவதற்கே நூறு வருஷம் ஆச்சு. நம்ம நம்மளே ஆளணும், நமக்கு சுதந்திரம் வேணும், அதற்கு வெளிநாட்டிலேருந்து வர ஒருத்தன் ராஜ்யம் இங்கே பண்ணக்கூடாதுன்றது புரிந்ததுக்கப்புறம் அது ஒரு சுதந்திர போராட்ட இதாக மாறி மூமெண்ட்டாக மாறி விடுதலை கிடைத்து இன்னொரு எழுபது வருஷம் ஆச்சு அதுக்கப்புறம். இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு குறிக்கோள் மினிமம், பணக்காரராக தான் இருக்கலாம், படித்து ஒரு பெரிய மேதையாக தான் இருக்கலாம், ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வரணும், இல்லை படம் எடுக்கணும், இல்லை கவிதைகள் எழுதணும், வரையணும், புத்தகங்கள் எழுதணும், என்னை பற்றி எதிர்காலம் பேசணும், இப்படின்ற ஒரு குறிக்கோள் இருக்கிறவங்க உலகத்தில் ஒரு சதவீதம் கூட இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு சதவீதம் மக்களை பற்றி தான் உலகம் இன்றைக்கி பேசிகிட்டே இருக்கு.
அப்படின்னா அந்த பாக்கி தொண்ணூத்தொம்பது சதவீத மக்களுக்கு அந்த வாழ்க்கையை வாழறதுக்கு அருகதை இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் கேள்விக்கு எப்போ உங்களுக்கு பதில் கிடைக்கிறதோ அப்பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு அர்த்தம் அப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. ஒரு பெரிய மேதை ஒருத்தர் ஒரு முறை சொன்னார், மனிதன் நார்மலாக ஒரு முறை தான் வாழறான், சில மனிதர்கள் மட்டும் இருமுறை வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தத்தை சொல்றார். பல மனிதர்கள் ஒரு முறை வாழ்பவர்கள், எதற்காக பிறந்தோம், நாம் என்ன சாதிக்க வேண்டும்ன்றது தெரியாமே பிறந்து இறந்து செல்பவர்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தான் ஏதாவது ஒன்று நான் சாதிக்கணுன்றதை கண்டுபிடிக்கிறோம். அதை கண்டுபிடிக்குமோ அவனுக்கு பதினஞ்சு வயசு, இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஏதோ ஒரு டைம். அதற்கு அப்புறம் தான் அவனுடைய இரண்டாவது வாழ்க்கை ஆரம்பிக்குது. அதுதான் முழுமையான வாழ்க்கையாக இருக்கிறதுன்னு அந்த மேதை ஒருத்தர் சொன்னார், அறிஞர். இது நமக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது தான் நம்மளுடைய உண்மையான வாழ்க்கை பயணம் தொடங்க ஆரம்பிக்கிறது. எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சுங்க அப்படின்னா இனிமேல் நான் ஆரம்பிக்கலாம்னா எப்போ வேணால் நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்க முடியும். குறிக்கோள் சார்ந்த வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் எதை தேடுகிறோன்ற முதல் கேள்விக்கான பதில். ஆன்மீகத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்? தேடுவது இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நாம் அனைவருமே கடவுளிலிருந்து தோன்றியவர்கள். அந்த கடவுளுடைய அம்சமாக நம்ம இறங்கிறோம். கடவுள் மாதிரி தன்மைகளை வளர்த்து கொள்ள முடியுமான்ற தேடுதலை கொடுப்பது ஆன்மீகம். இது குறிக்கோளாக அமையும் பொழுது எதை தேடுகிறோன்றத நமக்கு ஒழுங்காக புரியும் பொழுது அடுத்த கேள்விக்கு வரும். அடுத்த கேள்வி எங்கே தேடுறோன்றது முக்கியம். எதை தொலைச்சிருக்கோம் இல்லை எதை தேடுறோன்றது தெளிவானதுக்கு அப்புறம் தான் எங்கே தேடுறதுன்றது நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த குறிக்கோள் ஒன்று அமைச்சதுக்கப்புறம் இந்த குறிக்கோளை எங்கே போய் தேடினா இந்த குறிக்கோளை நான் அடைய முடியும் அப்படின்னா, என்னுடைய குறிக்கோள் ஆன்மீக குறிக்கோள் இருப்பதற்குள் உயரிய கடவுள் தன்மையை அடையணும் அப்படின்றது எனக்கு தெளிவாக இருக்குன்னா எங்கே போய் தேடணும்? அந்த குறிக்கோளை எனக்கு அடைவதற்கு யாரால் எனக்கு உதவி செய்ய முடியுன்றதை கண்டுபிடிக்கும். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்மலாக செல்ஃபிஷ் பீப்புள்னு சொல்லி சொல்லுவோம், சுயநலவாதிகள். தப்பு இல்லை, அப்படிதான் வாழ்க்கையை ஆரம்பிக்குது. என்னுடைய குறிக்கோளை அடைவதற்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட நான் போய் ஒட்டிக்கணும். அது படிப்பாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, என்னுடைய குறிக்கோள் எது, இந்த குறிக்கோளை என்னை வேகமாக அடைய செய்வதற்கான வழியை கொடுப்பவர்கள் யார்? இது இரண்டாவது. முதல் கேள்வி தெளிவாக இருந்தால் ரெண்டாவது கேள்வி தெளிவாக இருக்கும். நான் ஒரு பெரிய இன்ஜினியரான சொல்லி ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்ந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்ஜினியரிங் காலேஜில் இருப்பதற்குள் நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் சேரணும். முடிஞ்சால் அதோட பெரிய லெவல் ஐஐடி அந்த மாதிரி, இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கிறது. இது வரும்பொழுது என்னுடைய குறிக்கோள் தெளிவாக இருக்குன்னா எங்கே போய் தேடுறதுன்றது எனக்கு புரிய ஆரம்பிக்கும்.
எங்கே போய் தேடுறோன்றது புரிஞ்சதுக்கப்புறம் மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், எப்படி தேடுதல். இந்த எப்படி தேடுதல்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படிக்கும் விதம். ஒரு மாணவனுக்கு இப்படிலாம் படித்து இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் நீ எடுத்தனா இந்த படிப்பை நீ எதற்காக தேடுகிறாயோ அதை நீ படித்து முடித்து நீ எந்த குறிக்கோளுக்காக படிக்கணும்னு முதல்ல சேர்ந்தியோ, இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், அதை உன்னால் பூர்த்தி செய்ய முடியும். இது மூன்றும் சேர்ந்ததுன்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு தோல்வின்றது நார்மலாக இருக்காது. வாழ்க்கையில் தோல்வி தோல்வின்னு சொல்கிறவங்க உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, படிப்பு சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவையான வெற்றி கிடைக்காததற்கு இந்த மூன்று விஷயங்கள் காரணம். எதை தேடுகிறோம், எங்கே தேடுகிறோம், எப்படி தேடுகிறோம். எங்கே தேடுறோன்றது மட்டும் முக்கியம் இல்லை. இப்போ ஒரு காலேஜில் போய் சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு அமையிற டீச்சர் சரியா இல்லைன்னா என்ன ஆகும்? ஸோ எப்படி தேடுறோன்றது நமக்கு நெக்ஸ்ட் இந்த ஹவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி தேடுறோன்றது முக்கியமாகிறது. சரிங்க, நான் கடவுளை நோக்கி செல்லணும்னு ஆசைப்பட்டுருக்கேன், எனக்கு கடவுளை போன்ற தன்மைகள் வரும், நான் கடவுளை உணர வேண்டும், இதில் எனக்கு நான் தெளிவாக இருக்கேன். அப்படி நான் எங்கே போய் தேடணும்? பல இடங்கள் இருக்குது, பல மார்க்கங்கள் இருக்கின்றன. அந்த மார்க்கத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த மார்க்கத்தில் இருப்பவர்களோ அதை ஏற்கனவே உணர்ந்தவர்களோ எப்படி உங்களுடைய குறிக்கோளை அடைய முடியுன்றதை ஏற்கனவே அவங்க அனுபவிச்சவங்கள்ட்ட போய் நீங்கள் பேசணும். இவங்க எப்படி இந்த குறிக்கோளை அடைவதற்கு எனக்கு ஏதுவாக இருப்பார்கள், எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இதை புரியும் பொழுது அந்த மார்க்கத்தினுடைய என்ன ப்ராக்டிஸ் அவங்க கொடுக்குறாங்களோ அதை என்னால் சீர்தூக்கி பார்க்க முடியும். இப்போ எனக்கு ஒரு ஒலிம்பிக் ஸ்விம்மிங் சாம்பியனாக ஆகணும், குறிக்கோள் எங்கே போகணுன்றது தெளிவாக இருக்குது. அடுத்தது எங்கே போய் நான் அலைன் ஆகணும், யார் மூலமாக அதை தேட வேண்டும், இந்த ஸ்விம்மிங் கோச்சிங் சென்டர்லேயோ இந்த இடத்துலையோ சேர்ந்தால் எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதில் போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஏற்கனவே படித்த மாணவர்கள்ட்ட கேட்டு, உங்களுக்கு இந்த ஸ்விம்மிங் கற்றுட்டியா, நல்லா இருந்ததா, உன்னால் முன்னேற முடிஞ்சதா, நீ ஸ்டேட் லெவலையோ நேஷ்னல் லெவலையோ அவார்டு வாங்கியிருக்கியா, அப்படி தெரியும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய குறிக்கோளை சார்ந்த பயணம் சரியாக அமையுமா அமையாதது புரியும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சின்றது எடுத்துக்கங்க. உங்களுடைய குறிக்கோள் இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளான கடவுள் தன்மையை அடைதல் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் முதல்ல சொன்ன மாதிரி எங்கே போகணும், அதுக்கப்புறம் என்ன சொன்னேன் உங்களுக்கு, எப்படி போகணும், அதை எப்படி செய்ய வேண்டும். இதை இப்போ உங்களுக்கு பாதைன்றது அந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் எங்களுடைய பயிற்சி நாங்கள் என்ன சொல்லி தரோம்? தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனைன்ற மூணு சிம்பிளான விஷயம்.
நம்மளுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய ரொம்ப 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 டைட் ஷெட்யூல், இருபத்தி நாலு மணி நேரம் பல பேருக்கு போகிறது இல்லை. இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தால் எக்ஸ்ட்ரா கிடச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த இருபத்தி நாலு மணி நேர அவகாசத்தில் ஒரு அரை மணியிலிருந்து நாற்பத்தைந்து நிமிடங்களை ஒதுக்கி வைப்பதன் மூலமாக இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளை அடைவதற்கான ஒரு வழிமுறையை கொடுக்கறது தான் ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி. இதை நாங்கள் என்ன பண்ணுறோம், ரொம்ப சிம்பிளாக கார்த்தால எழுந்தோன்னா தியானன்ற ஒரு விஷயத்தை பண்ணுறோம். தியானம் என்பது நாம் அனைவருக்கும் ஏற்கனவே ஒரு தெரிஞ்ச விஷயம், எதுவுமே புதுசு கிடையாது. நீங்கள் எல்லாருமே ஏற்கனவே தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படின்னு கேட்டால், உங்களுடைய எண்ணங்கள் பல விஷயங்களில் போய் நிற்கும். இன்றைக்கி இதை சமைக்கணும், இன்றைக்கி இந்த படம் பார்க்கணும், இன்றைக்கி இந்த நண்பரோடு வெளியில் போகணும், இன்றைக்கி இந்த ஆஃபீஸில் இந்த வேலையை செய்யணும், இன்றைக்கி இந்த புடவை எடுக்கணும், இன்றைக்கி இந்த டூ வீலர் வாங்கணும், மொபைல் வாங்கணும், ஏதோ ஒரு குறிக்கோள் இருக்கும். ஆனால் நம்மளுடைய எண்ணங்களானது பல விஷயங்களில் செதறுது. தியானம்ன்றது ரொம்ப சிம்பிள். இந்த பல விஷயங்களையும் சேர்ந்து ஒரு விஷயமாக பார்க்கறது தியானம். என்னுடைய ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, a person who aims everywhere shoots nowhereன்னுவாங்க. ஒரு துப்பாக்கி எடுத்து எல்லா இடத்துலையும் நீட்டுறோம், எதையுமே சுட மாட்டோம். ஒரு இடத்துல சுடணும்னா ஒரு குறிக்கோளை வைத்து குறிப்பார்த்து அதற்கு தேவையான திறமைகளை வளர்த்து சுடணும். சுற்றினே இருந்தீங்கன்னா எங்கேயுமே படாது, இல்லை கோணாமன்னா எங்கேயா போய் படும். என்னுடைய சிதறிய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி உயரிய கடவுள் தன்மையை அடையணுன்றதை புரிய வைக்கிறது தியானம். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு நாளைக்கு ஆயிரம் முறையில் தியானம் பண்ணுறீங்க. அந்த ஆயிரம் எண்ண சிதறல்களை ஒன்றாக சேர்த்து உங்கள் கையில் கொடுக்கறது தியான பயிற்சி. To think about something continuously, ஒரே விஷயத்தை தொடர்ச்சியாக எண்ணுதல் தியானம்னு ஒரு டெஃபினேஷன் சொல்லுது. இதை நான் கரெக்டாக பண்ணும் பொழுது என்னுடைய மனதானது பக்குவப்படுகிறது. என்னுடைய குறிக்கோளை நோக்கி என்னுடைய மனதானது எனக்கு வேகமாக செல்வதற்கு பிராணாகுதின்ற விஷயம் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுது. யோகிக் எனர்ஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நோக்கி செல்லும் பொழுது என்னுடைய மனதில் பல தினசரி பிரச்சனைகள் மூலமாக எனக்கு பல பிரச்சனைகள் வரும், எண்ண சிதறல்கள் வரும், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வரும்பொழுது எப்படி நீங்கள் இன்றைக்கி ஒரு வெயில் காலத்தில் சாயங்காலம் வேர்த்துதுன்னா வீட்டுக்கு போனோன்னா குளிக்கிறீங்களோ, எப்படி ஒரு முறை சமைத்த பாத்திரத்தில் மறுமுறை சமைப்பதற்கு முன்னால் அதை அலம்பிட்டு நம்ம சமைக்கிறோமோ, இதே மாதிரி நம்மளுடைய தினசரி பிரச்சனைகள் நம்மளுடைய இதயத்தில் படிவமாக மாறுவதற்கு முன்னால் அதனுடைய பலுவை இறக்கி வைக்கிறது பேர் சுத்திகரிப்புன்னு சாயங்கால பயிற்சி. சாயங்காலம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எப்படி நம்ம சாயங்காலம் வீட்டுக்கு போனோன்னு இளைப்பாறுவதற்காக உட்காந்து உடலை மீண்டும் தயார் செய்து கொள்கிறோமோ, இதை போன்று ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அன்றைக்கு நம்மளுடைய மனதில் உருவாகக்கூடிய பிரச்சனைகள் என்னை விட்டு வெளியே செல்கின்றன ஒரு எண்ணத்துடன் எங்களுடைய ட்ரெயினர்ஸ் உங்களுக்கு நீங்கள் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வரும்போது சொல்லிக் கொடுப்பாங்க. இதை செய்யும் பொழுது எனக்கு அன்றாட பிரச்சனை அன்னைக்கு பைசா, அன்னைக்கு கடனை அன்னைக்கு அடைச்சிட்டோம்னா மறுநாள் அந்த கடனை பற்றி யோசிக்க வேணாம்.
கடன் வளரும்பொழுது தான் பெரிய லெவலில் கடன் வரும்போது நம்ம அதை பற்றி யோசிப்போம். அன்னன்னைக்கு கடன் அன்னன்னைக்கு முடிச்சிட்டா, அன்னன்னைக்கு பிரச்சனையை அன்னன்னைக்கு சால்வ் பண்ணிட்டோன்னா, அன்னன்னைக்கு பிரச்சனைகளை தாக்கத்தை நம்மளுடைய இதயத்தில் அன்னன்னைக்கு எடுத்துட்டோம்னா நம்மளுடைய மனசானது லகுவாகிறது. டென்ஷன் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இந்த சுத்திகரிப்பு. பிரார்த்தனைன்றது உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய சிம் ஒன்று இருக்கும். அது வேலை செய்யணும்னா ஒரு டவரோட கனெக்ட் ஆகணும். நீங்கள் ஒரு ஐஃபோன் லேட்டஸ்ட் மாடல் வாங்கி சிம்மு போட்டால் கூட டவரில் நீங்கள் சர்வீஸ் ப்ரொவைடரோட கனெக்ட் பண்ணலன்னா உங்களுடைய ஃபோனு வேலை செய்யாது, சர்வீஸ் இன்னொருத்தரோட பேச முடியாது. இந்த பிரார்த்தனைன்றது என்னை விட ஒரு உயரிய சக்தியுடன் எனக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு யுக்தி. என்னுடைய வேலைகளை பணிகளை நான் செய்கிறேன், என்னுடைய முன்னேற்றத்திலும் நீங்களும் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கங்கன்னு என்னோட ஒரு உயரிய சக்திக்கு நான் ஒரு கனெக்ஷன் உருவாக்கிறேன். அதுக்கு பேர் ப்ரேயர். இரவு படுப்பதற்கு முன்னால் ஒரு ஐந்து மணி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமும், கார்த்தால் எழுக்கும்போது ஒரு மூணு நாலு நிமிஷம் பண்ணுறோம். மொத்த ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம். இதை செய்யும் பொழுது என்ன ஆகிறதுனா உங்களுடைய தினசரி பிரச்சனைகளை, தினசரி முடிவெடுக்கும் விஷயங்களை, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தினசரி அன்றாட அலுவல்களாக இருக்கட்டும், எதிர்கால விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் என்னுடைய எண்ணத்தில் ஒரு தெளிவு பிறக்கிறது. ஒரே விஷயம்தான், அந்த விஷயத்தை பத்து பேர் பத்து விதமாக பார்ப்பாங்க. அவங்களுடைய மனமுதிர்ச்சி, எண்ண தெளிவை பொறுத்து அது அமையும். இந்த மனமுதிர்ச்சியும் எண்ண தெளிவையும் தியானமும் தொடர்ச்சியாக நீங்கள் செய்யக்கூடிய சுத்திகரிப்பும் பிரார்த்தனை நிலையில் நீங்கள் இருப்பதும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. இதை தான் நம்ம இப்போ ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறோம். எதனால் நான் அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம், இப்போ ஒரு மாம்பழத்தை பற்றி நான் அரை மணி நேரம் பேசுகிறேன். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு அந்த மாம்பழம் நான் பேசுகிறது நல்லா இருந்தால் என்ன சொல்லுவீங்க? நீ கடைக்கு போகிறோம், ட்ரெஸ் நல்லா இருந்தால் ஒரு ட்ரையல் ரூம் கேட்குறோம், ட்ரெஸ் போட்டு பார்க்கணும், கரெக்டாக இருக்கா, ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கா, ஆல்ட்ரேஷன் எதாவது இருக்கா. இதை போன்று இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இது ஒத்து போகுமா இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லைங்க, நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு இது ஒத்து போகுது, எனக்கு ஒத்து போகுதா இல்லைன்னு எப்படி தெரியும்? அப்படின்னா நீங்கள் இதை பயிற்சி செஞ்சு பார்க்கணும். எங்களோட சிஸ்டம் வந்து பேச்சு ஆக்சுவலாக கம்மி, இது பேசினதே ஜாஸ்தி. எங்களுடைய சிஸ்டம் ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சின்றது முழுமையாக எக்ஸ்பீரியன்ஷியல் அனுபவத்தை கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு உள்ளே ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வழி. இப்போ நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ண போகிறோம், ஒரு தியான பயிற்சியை ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் செஞ்சு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு ஓய்வு நிலை பயிற்சின்னு சொல்லுவாங்க. முதல் முறை தியானத்தில் உட்காரும்போது சில நேரத்தில் நம்மளுடைய மனசில் பல சஞ்சலங்கள், பல எண்ணங்கள் ஓடும். அதை ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி கொண்டு வந்து ஒரு மைண்டில் ஒரு ஃப்ரீயாக கொண்டு வந்து உங்களை உட்கார வைக்கிறதுக்கான ஒரு பயிற்சி. தொடர்ச்சியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறாங்க, பரீட்சைக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறாங்க. நிறையா முதியவர்கள் இன்றைக்கி படுக்க முடியாமல் இன்சோம்னியா பிரச்சனை இருக்கவங்களாம் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸேஷன் டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. என் பக்கத்தில் உட்காந்துட்டு அவர் ஒரு டாக்டர் தான், அவர் அவரை கேட்டால் அவரும் சொல்லுவார். இன்றைக்கி அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆடியோவாக நெட்டில் இருக்குது. எங்களுடைய ட்ரெயினர்ஸ் வாலண்டியர்ஸை கேட்டால் அவங்க உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி கொடுப்பாங்க. ஆப்பில் இருக்குது. மொபைல் ஃபோன் உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் ஹார்ட்ஃபுல்னஸ் ஆப்புன்னு தேடினீங்கன்னா கிடைக்கும். தமிழ்லேயும் சப்போர்ட் இருக்குது. அதில் போனீங்கன்னா நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கை ப்ளே பண்ணிங்கனாலும் அப்படியே திரும்ப ஆகுதோ தூங்கணும். இன்றைக்கே அவங்க ரிலாக்ஸேஷன் டெக்னிக் பண்ணும்போது பாருங்கள், உங்களுக்கு ஒரு தூக்க நிலைக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிடும். அதற்கு அப்புறமாக நாங்கள் தியானத்துக்கு உங்களை ப்ராக்டிஸ்க்கு எடுத்துக்குவோம். என்ன பண்ணுவோம்? எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியானது, இயற்கை சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்கின்ற ஒரு அனுமானத்துடன் பதினஞ்சு இருபது நிமிஷம் உட்காரும். இந்த அனுமானம் இதயத்தில் இருக்குன்னு உட்காரும் பொழுது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் உங்கள் இதயத்தை நீங்கள் கவனிக்க போகிறீங்க. இந்த கவனிக்கும் போது முதல் முறையாக தியானம் செய்பவர்களாக தான் உங்கள் எண்ணம் அங்கே எங்கே ஓடும். அது நேச்சுரலாக அது விட்டுருங்க. எப்படி மூச்சு விடுறது சகஜமோ, நான் உட்காந்துருக்கும்போது ஒரு சத்தம் வந்தால் காதில் விழுறது சகஜமோ, அது மாதிரி எண்ணங்கள் ஓடுவதும் சகஜம். அது விடுங்க. அதுக்கு நீங்கள் வலு கொடுத்தீங்கன்னா அது உங்களை பிடிச்சிக்கும். இந்த பதினஞ்சு இருபது நிமிஷம் உட்காரும் பொழுது உங்கள் இதயத்தில் என்ன நடக்கிறது, இந்த அனுமானத்துடன் நான் தியானத்தில் பதினைந்து நிமிடம் உட்காரும் பொழுது, இந்த பிராணாகுதின்ற விஷயம் நடக்கும் பொழுது என்னுள் ஏதாவது மாறுதல் வருதா? சில பேருக்கு ஒரே நாளில் தெரியணுன்ற அவசியம் இல்லை, எதிர்பார்க்கிறது எங்களுடைய தவறாகவும் இருக்கும். ஸோ நார்மலாக நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, இப்போது நீங்கள் முதல் முறை இன்றைக்கி பயிற்சியில் உட்காரத்துக்கு வந்துருக்கீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு தினசரி பட்டியல் மாதிரி போட்டுக்கோங்க. காத்தால எப்போ எழுந்துக்கிறீங்களோ, அஞ்சு, நாலரை, ஆறு, ஏழு, எழுந்தவுடன் முதல் முதல் பல் தேய்ச்சி ரெடி ஆனோன்னு ஒரு இருபது நிமிஷம் தியானத்தில் உட்காரு. அது எப்படி பண்ணன்றது இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றோம். போக போக மற்ற வாலண்டியர்ஸ் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. சாயங்காலம் சுத்திகரிப்பு, அன்றாடம் வேலை முடிந்தவுடன் ஐந்து மணியோ ஆறு மணியோ ஏழு மணியோ அன்றாடம் சுத்திகரிப்பை முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனையை முடிச்சுட்டு படுத்துக்கிறீங்க. காத்தால எழுந்துக்குவோம், பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறோம், தியானத்தை முடிக்கிறோம். இதே மாதிரி தொண்ணூறு நாள். ஆனால் அன்னைக்கு முக்கியமான விஷயம், ஒரு நாலு ஏடு இல்லை பதிவேடு வச்சுக்கோங்க. அன்னைக்கு சாயங்காலம் அந்த ஆள் இன்னைக்கு பேசினாரு, என்னுடைய மனதில் நேற்றுக்கு இன்னைக்கு ஏதாவது முன்னேற்றம் தெரிகிறதா, என்னுடைய கோபத்தன்மை குறைகிறதா, என்னுடைய அன்புத்தன்மை மாறுகிறதா, இதை நீங்கள் ஒரு தொண்ணூறு நாளுக்கு எழுதிட்டே வாங்க. இந்த ஜென்ரேஷன் ஸ்பெசிஃபிக்காக இப்போ இருக்கக்கூடிய Youth, இந்த சப் தேர்ட்டி கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டேட்டா பேஸ்டாக தான் கேட்குறாங்க. தொண்ணூறு நாட்கள் நீங்களே உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எழுதிட்டு வரீங்க. தொண்ணூறாவது நாள் முடியும் போது நீங்கள் பேப்பரை பார்க்குறீங்க. தொண்ணூறு நாட்களுக்கு முன்னாடி இந்த பயிற்சி நான் ஆரம்பித்தேன், இந்த பயிற்சியை ஆரம்பித்து தொண்ணூறு நாள் கழித்து இந்த இந்த மாறுதல்கள் எனக்கு வந்திருக்கு, இந்த மாறுதல்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அதை நான் கண்டினியூ பண்ண போகிறேன், இந்த மாறுதல்கள் எனக்கு ஒத்து வரல நான் விட்டுறேன். எப்படியா இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டு விஷயம், உங்களுடைய வில்லிங்னஸ்ன்னு ஒன்று, ஈடுபாடு, இரண்டாவது நீங்கள் ஒதுக்க வேண்டிய நாற்பத்தஞ்சு நிமிஷம் நேரம். மற்ற எல்லாமே ஃப்ரீ. நாங்கள் எங்களுடைய சிஸ்டமில் ப்ராக்டிஸ்க்கு சார்ஜ் பண்ணுறதே கிடையாது.
இதற்கு தேவையான ஆப்பு ஃப்ரீ, இதற்கு தேவையான ப்ரிசெப்டரோ இந்த ட்ரெயினர்ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் போய் சிட்டிங் எடுக்கிறதோ அவங்களோட பேசுகிறதோ எல்லாமே ஃப்ரீ. இதனால் உங்களுக்கு இதில் லிட்ரலாக பார்த்தீங்கன்னா ரிஸ்க்குன்ற எலிமெண்ட் ரொம்ப கம்மி. தொண்ணூறு நாட்கள் பயிற்சி, ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு யோகா பண்ணுறீங்க, ஸ்விம்மிங் போகிறோம், ஒரு மூணு மாதம் பண்ணதுக்கப்புறம் அந்த ட்ரெயினர்கிட்ட போய் சொல்கிறோம், எனக்கு சில மாறுதல்கள் தெரிஞ்சது, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கண்டிப்பாக பண்ணுறேன், இல்லை பிடிக்கல நான் விட்டுறேன். இதை போன்ற ஒரு தன்மையுடன் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ எங்களுடைய ஒரு ஃபெசிலிட்டேட்டர் வந்து இப்போது உங்களுக்கு தியான பயிற்சியினுடைய அந்த ஓய்வு நிலை பயிற்சி முதல்ல சொல்லுவார். அது முடியும் போது உங்களுடைய இதயத்தில் கவனத்தை திருப்ப சொல்லுவார். அந்த நேரத்துலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம கூட்டாக உட்காந்து தியானம் பண்ணுவோம். அது முடியும் போது தட்ஸ் ஆல்னு ஒரு குரல் கேட்கும். அப்போ நீங்கள் ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காந்து கண்ணை திறக்காம உங்கள் மனசுக்குள்ளே என்ன நடக்குது, இதயத்தில் என்ன நடக்குதுன்றதை கவனிங்க. அதற்கப்புறமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் பார்ப்போம். இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சிக்கு உங்களை வரவேற்பதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான முடிவாக இது இருக்கும். இது இன்றைக்கி தெரியாது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு தெரியும். கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.